Jungle. Audio Jungle.
சிவகங்கையில் நண்பர்களுடன் குட்டையில் குளிக்க சென்ற ரெண்டு பள்ளி மாணவர்கள் நீரில் மூழ்கி பலி. சிவகங்கை குட்டையில் குளிக்க சென்ற பத்தாம் வகுப்பு படிக்கும் ஹரிஷ் மதன், அமீர் ஆகிய இருவர் நீரில் மூழ்கி இறந்தனர். ஹரிஷ் மதன், அமீர் இருவரும் தங்களது நண்பர்களுடன் சாந்திக்கோட்டை விரிசுழி ஆற்றின் குட்டையில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஹரிஷ் மதன் அமீர் இருவரும் சேற்றில் மாட்டிக் கொண்டு மூழ்கியதாக கூறப்படுகிறது. பலரும் இவர்களை தேடிய நிலையில் தீயணைப்புத் துறையினர் ரெண்டு பேரையும் சடலமாக மீட்டனர். புதுக்கோட்டையில் உறவுக்கு அழைத்த மது போதையில் மது இருந்த கணவரை தள்ளிவிட்டு உயிர் இழக்க செய்த பெண் கைது. புதுக்கோட்டை பனையபட்டி அருகே கீழே தள்ளி விட்டதில் சண்முகநாதன் உயிரிழந்த சம்பவத்தில் மனைவி தனலட்சுமி கைதானார். சம்பவத்தன்று மது போதையில் வீட்டிலிருந்த சண்முகநாதன் தனது மனைவியை உடலுறவுக்கு அழைத்து கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த தனலட்சுமி சண்முகநாதனை தள்ளிவிட்டதும் அதில் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து தலையில் காயம் ஏற்பட்டு உயிரிழந்ததும் போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. நீலகிரியில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞர்களுக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை. நீலகிரி கூடலூர் அருகே சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சுப்பிரமணி என்ற இளைஞருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு அரசு தர இப்பில் நான்கு லட்சம் வழங்க உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் சுப்பிரமணி போக்சோவில் கைதானார். இது தொடர்பான வழக்கு உதகை மகிளா நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டது.